அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் நான்காம் நாள் வியாழக்கிழமை பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. பஞ்சமி தங்கக்கூடிய இரவில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க. அதாவது செய்கிற நேரமே பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யணும். இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நிச்சயமாக தீர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். இப்போ நான் சொல்கிற பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் வந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பஞ்சமி என்று செய்யக்கூடிய வழிபாடு பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மிக மிக எளிமையான வழிபாடு தான். இன்று மாலை பொழுதில் செய்யலாம் அல்லது நாளை காலை பொழுதில் செய்யலாம். உங்களுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா இந்த முறை இரண்டு நாட்களுமே கிடைச்சிருக்கு. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறை தான். நம்பிக்கையோடு வாராகி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலைகள் வேணும். ஆறு வெற்றிலைகள். ஒவ்வொரு வெற்றிலைக்கும் மூன்று மூன்று கிராம்பு, மூன்று மூன்று ஏலக்காய்கள், மூன்று மூன்று துண்டு பச்சை கற்பூரங்கள். ஒரு வெத்தலை எடுத்து அதுக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு கச்சை பர் பச்சை கற்பூரம். அது மாதிரி இன்னொரு வெத்தலை எடுத்து அதே மாதிரி இது எல்லாத்தையும் ஒவ்வொரு வெத்தலை மேலேயும் நீங்கள் வச்சு பூஜை அறையில் வச்சு மனதார உங்கள் கடன் பிரச்சனை தீரணும்னு வாராகி வழிபாடு செய்யுங்க. அதை மாதிரி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபடுங்க. என்னுடைய கடனெல்லாம் தீரட்டும் அப்படின்னு வழிபட்டுட்டு அந்த வெத்தலை மேலே இருக்கிற பொருட்கள்லாம் பூஜை அறையில இருக்கட்டும். மறுநாள் காலை, அதாவது நாளை காலை வெள்ளிக்கிழமை எழுந்ததும் அந்த பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணுறீங்க. எல்லாத்துலேயுமே நம்ம மூன்று மூன்று ஏலக்காய் வச்சுருக்கோம், மூன்று மூன்று கிராம்புகள் வச்சுருக்கோம், மூன்று மூன்று துண்டு பச்சை கற்பூரம் வச்சுருக்கோம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா போதுமான அளவுக்கு உங்களுக்கு சாம்பிராணி போடுற அளவுக்கு பொடி கிடைக்கும். அந்த பொடியை எடுத்து சேகரித்து வச்சு உங்கள் வீட்டில் சாம்பிராணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சாம்பிராணியை அதோட கலந்து அந்த தூபத்தை நாளை காலை உங்கள் வீட்டில் போடுங்க. நாளை காலை போட முடியலன்னா கூட நாளை சாயங்காலம் கூட போடலாம், பிரச்சனையே கிடையாது. அந்த தூபத்தை வந்து நாளை காலை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெத்தலையை வந்து நீங்கள் நீங்கள் வெத்தலை போட போகிறாக இருந்தால் வெத்தலை போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா யாருக்காவது கொடுத்துடலாம். இல்லை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தலாம். இல்லை ஓடும் தண்ணீரில் விட்டுறலாம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தால் உங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.